Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் டிக்கா மசாலா. முந்திரி பேஸ்ட்டு சேர்க்காம பன்னீர் gravy செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஏற்ற ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல வெங்காயத்தை இந்த மாதிரி கட்ட கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிவப்பு கலர் கொடை மிளகா, பச்சை கொடை மிளகா இது ரெண்டையும் கட்ட கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெட் கேப்சிகம் போட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பன்னீரையும் க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு தயிர், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இது கூட ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, இதெல்லாம் சேர்த்து அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து கடைசியாக கசூரி மெத்தி இருக்கு இல்லையா, அதையும் பொடி பண்ணி சேர்த்து எண்ணெயை நல்லா காய வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கிளறி விட்டுருங்க. எண்ணெயை காய்ச்சி சேருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா கிளறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. இது கூட பன்னீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிடுங்க. இருபது நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க, ஊறட்டும். அதுக்குள்ளே ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பேஸ்டாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெஜிடபிள் பன்னீர் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஷாலோ ஃப்ரை பண்ணணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வேற ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதும் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க.
மசாலாவோட பச்சை வாசம் போனதும் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் கொஞ்சமாக கரம் மசாலாவும் gravy க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. காய்கறியிலையும் நம்ம உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அதை எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர் கேப்சிகம், அதை சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கிளறினதும் அதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டியான paneer tikka masala ready. Thank you.